அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, காசாவில் நடப்பவை பற்றி விளக்கமான ஒரு வீடியோ வைகறை விஷன் சேனலில் இடம்பெறச் செய்திருக்கிறோம். நாளுக்கு நாள் இஸ்ரேலுடைய நிலைமை படு மோசமாகி வருகிறது. ஹமாஸ் இப்பொழுது அமெரிக்காவின் அமெரிக்காவின் நம்பிக்கை பெற்ற ஒரு அமைப்பாக மாறி வருகிறது. இந்த தகவல்களை எல்லாம் நீங்கள் வைகறை விஷன் சேனலில் பாருங்கள். இங்கே நாம் சொல்லத்தக்கக்கூடிய விஷயம் என்னவென்று சொன்னால், இப்பொழுது வந்திருக்கின்ற புதிய ப்ரப்போசல்கள், அதாவது போர் நிறுத்த ஒப்பந்தம் அமெரிக்காவின் சார்பில் வந்திருப்பவை பத்து வருடங்களுக்கு யுத்தம் வரக்கூடாது என்று சொன்னாலும் அதில் புதிதாக ஒரு புது எக்ரிமெண்ட் அவங்க எழுதுகிற மாதிரி இருக்கிறது என்று ஹமாஸ் வருத்தப்பட்டு இருக்கிறார்கள். அது அவங்க நாலு விஷயத்தில் நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். காசா விட்டு முற்றைய முற்றாக வெளியேற வேண்டும், யுத்தத்தை முடிக்க வேண்டும், உணவுப் பொருட்கள் வர வேண்டும், அதோடு பிலாடெல்பியா பிலடெல்பியாவிலிருந்தும் வெளியேற வேண்டும் என்பதாகும். இதனிடையே சிரியாவிலிருந்து இன்னும் சில செய்திகள் வந்திருக்கின்றன. அது சிரியாவில் மீண்டும் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துவதற்கு அமெரிக்காவும் மொசாதும் ஏற்பாடு செய்து கடற்கரை ஓரங்களில் ஒரு சின்ன சலசலப்பை ஏற்படுத்திவிட்டு இஸ்ரேல் உள்ளே புகுந்து பல முக்கியமான தளங்களை இஸ்ரே சிரியாவில் தாக்கியிருக்கிறது. இப்பொழுது நெதன்யாகு சிரியாவில் டமாஸ்கஸையும் தாண்டி அதை தாக்குவதற்கு தயாராகி வருகிறார். ஆனால் ஹெச்டிஎஸ் என்று சொல்லக்கூடிய ஹயாத்து தஹ்ரீர் ஷாம் அதை பற்றி எதுவும் சொல்லாமல் அமைதி நிலவ வேண்டும் சிரியாவில் என்று மட்டும் சொல்லிக் கொண்டிருக்கிறது. அது ஏன் இஸ்ரேலுக்கு எதிராக திரும்ப முடியவில்லை என்பது மிகப்பெரிய ஆச்சரியமாகவே இருக்கிறது. தொடர்ந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.